ஆராய்ச்சி
வனப்பகுதியில் குப்பையெல்லாம் அதிகமாக கொட்டுறதுனால தான் யானைகள் இறக்குது. அதை நம்ம மானிட்டர் பண்ணுறோமா? அந்த பகுதியில எல்லாம் தொண்டாமுத்தூர், நரசிபுரம், வேடப்பட்டி பகுதியில எல்லாம்.
சார், இன்னுக்கும் சொல்கிறோம், குப்பை வந்து நமக்கு வந்து கொட்டுறதை நம்ம தான் தப்பு பண்ணுறோம். நம்ம ஸ்டேட்டில் நம்ம அதாவது நம்ம டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, வனப்பகுதிக்குள்ளே எந்த இடத்துலையும் வந்து குப்பைகள் இல்லை. ஆனால் ஒட்டின இடத்துல தான் அதிகமாக குப்பை இருக்குது. அதுதான் கடைசியாக வந்து நம்ம வந்து அகற்றத்திற்கான ஏற்பாடுகள் நடந்திருக்கு. மேலும் இந்த தப்பு வந்து நம்ம தான் நடக்காமல் பார்த்துக்கணும், தவிர்த்து நம்ம யானையும் ப்ளேம் பண்ணுறதுக்கு முடியாது. ரெண்டாவது, யானை வந்து மனிதனோடு வாழ பழகிருச்சு. இப்போ முன்னே இருந்ததை காட்டிலும் இப்போ அதிகமாக வெளி வர்றதுக்கு காரணம் அதுக்கான உணவு இல்லைன்ட்டு கிடையாது. இப்போ not even elephant, மற்ற எல்லா விலங்கும் பாருங்கள், குரங்காலும் சரி வேறு எதாலும் சரி, அது இப்போ மனிதரோடு ஏந்து வாழ ஆரம்பிச்சிச்சு. ஆனால் கோயம்புத்தூர் கேஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 70% பரப்பு வந்து குத்து மேடாக தான் இருக்குது. அந்த வழி யானையால் போக முடியாது. எப்போவுமே வந்து அந்த பவுண்டரி ஒட்டின ஏரியாவில் போகுது. அப்படி போகும்போது உங்களுக்கே தெரியும், ஒரு நல்ல உணவு கிடைக்கும்போது கொஞ்சம் சாப்பிட்டு போகுது. எந்த வித காரணத்துக்காகவும் யானை மனுஷனை அடிக்கிறதுக்காக காட்டை விட்டு வெளியே வந்தது கிடையாது. ஒன்றா தண்ணிக்காக வரும், சில இடத்துல வந்து நல்ல பயிருக்காக வரும். எந்தெந்த இடத்துல அந்த நல்ல பயிரை பார்த்துடுச்சோ அது சில நேரத்தில் வந்து அங்கேயே தங்கி சாப்பிட்டு போயிடுது.
இதே போல் இந்த மருதமலையில் ஒரு யானை இறந்தது. அது வந்து பிளாஸ்டிக் இறந்து சாப்பிட்டு தான் அது ஜீரணமாகாமல் செத்து போச்சு.
ஆமாங்க.
ஆனால் அதில் வந்து வேறு விதமாக தான் அந்த யானை இறந்துச்சுன்னு சொன்னாங்க. இதெல்லாம் எப்படி ஆராய்ச்சியில் வரும்?
இல்லை சார், இது வந்து நீங்கள் வந்து வெட்டினரி டாக்டருடைய அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தெரிய வரும். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா யானை எப்போ வந்து நீங்கள் சால்ட்டையோ இதை நமக்கு அதுக்கு டேஸ்ட்டான ஒரு சாப்பாடு உணவை சாப்பிட ஆரம்பிக்குதோ அதான் அந்த விஷயம் தான் சோமையப்பாளையத்தில் வந்து செத்த யானைக்கான காரணம். அது தான் அந்த உணவு சாப்பிடும்போது கூடவே பிளாஸ்டிக் அளவு சாப்பிட்ருக்கு. அதுக்கான எவிடன்ஸ் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் காட்டியிருக்காங்க. யானை வந்து நம்ம பண்ணுற தவறால் தான் இறந்துச்சே தவிர யானையை வந்து வேறு விதத்தை தவறு நம்ம வந்து சொல்லக்கூடாதுங்க, அது தப்பானது
சார். அப்புறம் அதோட ரூட் என்க்ரோச்மெண்ட்டால நிறையா அதோட ரூட்டு மாறுது இல்லை, அதுக்கு உங்கள் ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கீங்களா
சார். இது வரைக்கும் என்ன சொல்கிறேன்னா, ரூட்டெல்லாம் வந்து அதாவது இதுக்கு முன்னாடி ரூட்டெல்லாம் வந்து எந்த இடத்துல என்கொயரி நடந்தது இல்லை இந்த டிவிஷன் பொறுத்த வரைக்கும். என்ன ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது அந்த இடத்துல எல்லாமே வந்து விவசாய நிலமாக ஒரு விளை நிலமாக இல்லை புறம்போக்கு நிலமாக விட்டுருப்போம். அந்த நேரத்தில் யானை போயிருந்திருக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு காட்டுது. ஆனால் இப்போ வந்து பார்க்கும்போது விவசாயமும் கம்மியானதுக்கு எல்லாமே சில பல நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பித்த உடனே அங்கே வேலிகள் போட ஆரம்பிச்சிருக்கோம், சரிங்களா? இப்படி வேலிகள் போட ஆரம்பித்த உடனே ஒவ்வொரு இடத்தையும் இந்த யானை போன வருஷம் நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்த இடத்த சொல்கிறேன், ரெகுலராக வர்ற யானை திடீர் திடீர்னு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு ஃபென்சிங் இத்தனை தாண்டும் போது அதுக்காக ஒரு ஸ்ட்ரெஸ் கண்டிப்பாக ஏற்படுது. யானை மட்டும் இல்லை, யானை குட்டி ஃபேமிலியோடு போகணும், சரிங்களா? இதனாலே வந்து ஒரு ஒரு விதமான டென்ஷனுக்குள்ளே அது உண்டாகுது. ஆனால் அந்த இடம் அப்போ நீங்கள் வந்து புறம்போக்காக விட்ட இடம் இன்றைக்கி வந்து நீங்கள் அக்ரிகல்ச்சர் லேண்டாகவும் வேறு எதுவும் மாற்றுறதுனால யானைக்கு சிக்கல்கள் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குங்க
சார்? இந்த ஹாக்கான்னு சொல்லி அறிவிச்சோம், ஆனால் அந்த இடத்துலையும் பில்டிங்ஸ் ஆகிட்டே இருக்குது.
இப்போ வந்து
அதை ரெக்கவரி பண்ணுறதுக்கு உங்கள் ஆராய்ச்சியில் என்ன பண்ணுறீங்க?
சார். இது வந்து டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி இதை வந்து நம்ம சரிப்படுத்தி சரியான ஒரு பஃபர் ஜோன் கிரியேட் பண்ணியிருக்கணும். அதாவது யானை போகிறதுக்கான அந்த பாதையை வந்து நம்ம அப்போ விளக்கிருக்கணும். இப்போ கூட ஒன்றும் இல்லை, அதுக்கான சரியான பாதை எங்கே இருக்கோ அதை வந்து அந்த எங்கே பிளாக் இல்லாமல் ஓப்பன் பண்ணி விட்டால் போதும். அதுக்கான ஆராய்ச்சிகள் தான் நடந்துகிட்ருக்கு.
அதுதான்
உங்களோட ஆராய்ச்சியில் எலிஃபென்ட் காரிடார்னு சொல்லி ஏதாவது
ஆனால் சார், எலிஃபண்ட் காரிடார் இன்னும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் தான் முதல்ல வந்து யானை எப்படி போகுதுன்னு தெரிஞ்சால் தான், ஏன்னா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், முழுசாக தெரிஞ்சால் தான் நான் அதை பற்றி சொல்ல முடியும். அது ஆரம்பிச்சுன்னு சொல்ல முடியாது.
அதே போல் மேட்டுப்பாளையம் பாகுபலி வந்து டெய்லியும் ரோட்டில் தான் சாலையில் போயிட்டுருக்குது. அக்ரெசிவாகி மறுபடியும் மனிதனை தட்டுறது அடிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குதா? அதில் ஆராய்ச்சி எதாவது பண்ணி?
சார், அதான் இது வரைக்குமே வந்து எந்த விதமான ஆளை அடித்து தான் வந்து பாகுபலி கிட்ட இருந்து வந்தது கிடையாது. ஏன்னா அதுவும் ஒரு ஜீவன், எப்போவாது ஒரு நாள் வந்து சாப்பிட்றதுக்காக ட்ரை பண்ணுது. ஆனால் நம்ம வந்து எதுவும் ஃபோர்ஸ் பண்ணாமல் நீங்கள் சொன்ன அவுட் கை கேஸோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை பண்ணாமல் விட்டால் கூட பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் ஆகும், கொஞ்சம் சாப்பிட்டு போகும். ஈவன் அது எங்கெங்கே கிராப் ரைடிங் பண்ணதோ அது கூட ரொம்ப டேஞ்சராக இருக்குது. நீங்கள் சொன்னப்போனால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலேயே வந்து அந்த அளவுக்கு நாங்கள் மருந்து அடிக்கிறோம். இதனாலேயே வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம், ஒரு போஸ்ட்மார்ட்டம் என்ன சொல்லுதுன்னா ஸ்லோ பாய்சனிங் அண்ட் டெத்து, ஆர்கன்லாம் டேமேஜ் ஆயிருது யானைக்கு, கூடிய சீக்கிரம் இறப்பு வருது. அதாவது ரொம்ப நாள் ரொம்ப காலம் வாழக்கூடிய விலங்கு சீக்கிரமாக இந்த மாதிரி கிராப் ரைடெல்லாம் பண்ணும்போது அங்கே இருக்கிற அந்த மருந்தே வந்து டாக்ஸிக்காக யானை ஒரு உயிரிழப்புக்கு ஒரு மறைமுக காரணமாயிடுது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.